Praise the Lord. தானியேல் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அவருடைய குமாரனாகிய பெல்சாத்சார் என்னும் நீரோ என்றால் இதையெல்லாம் அறிந்திருந்தும் உமது இருதயத்தை தாழ்த்தாமல் பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர் சொல்லி போடப்பட்டிருக்கு. எதனாலனா நெபுகாத்நேச்சார் என்னும் ராஜா வந்து மாட்டை போல் புல்லை மேய்வார், அப்படிதானே? அதுக்கப்புறம் அவருடைய குமாரன் இவர் வந்து அவர் கர்த்தருக்கு முன்பாக வந்து இருதயத்தை தாழ்த்தாததுனால அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, கர்த்தருடைய ஆலயத்தில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து மதுபானங்கள் இதெல்லாத்தையும் வந்து சாப்பிட தூக்கிட்டு வர சொல்லுவார். இப்படி பண்ணி இப்படி சாப்பிடுவாங்க. இந்த ரீசன்னால் அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு கையுறுப்பு வந்து அவருக்கு முன்பாக வந்து எழுதப்படும். அப்போ தான் இதை சொல்லுவார், உன் இருதயத்தை நீ தாழ்த்தாமல் வரும். அப்போ நம்மளை வந்து ஏசப்பா எவ்வளோ உயரத்துக்கு நம்மளை தூக்கி கொண்டு உட்கார வச்சாலும் நாம் அவரை நினைக்க வேண்டும். நம்மளுடைய இருதயத்தை நம்ம தாழ்த்தணும்னு சொல்லி ஏசப்பா கற்றுத் தருகிறார். ஆண்டவர் வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறார். இருதயத்தை நாம் எப்படி தாழ்த்த முடியும்? ஆம், அவருக்கு முன்பாக நம்மை நம்ம வந்து தாழ்த்தணும்னு சொல்லி ஏசப்பா கற்றுத் தருகிறாங்க. நம்ம ட்ரெஸ்ஸில் மாத்திரம் இல்லை, பேச்சில் மாத்திரம் இல்லை, நம்ம நடக்கையில் கூட நம்ம வந்து கர்த்தருக்கு முன்பாக நம்மளை வந்து தாழ்த்த வேணுங்கிறத கற்றுத்தர. நாம் தாழ்த்தாமல் இருந்தால் நெபுகாத்நேச்சாரின் நிலைமை தான் நமக்கும்ங்கிறத வந்து ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். எனவே நாம் வந்து அவருக்கு முன்பாக நம்மளையும் நம்மளுடைய இருதயத்தையும் நாம் தாழ்த்த நாம் இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். ஆமென்.